அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஸோ மனிதனோட விந்து அணுக்களை அதிகரிக்கக்கூடிய ஒரு சில யோகா பயிற்சிகளை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பொதுவாக இந்த விந்தணு அப்படிங்கிறது ஒரு ஆண் வந்து பருவநிலை அடைந்ததிலிருந்து அவனோட வாழ்நாள் முழுவதும் இந்த விந்தணு உற்பத்தி வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஒவ்வொரு நாளும் பார்த்திங்கன்னா கோடிக்கணக்கான விந்தணுக்கள் வந்து உருவாகும். ஸோ அப்படி உருவாகக்கூடிய விந்தணுக்களோட எண்ணிக்கை வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் வந்து குறைவாக இருக்குது. அது நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம், நம்மளோட உடை, உட வெப்பநிலை அதிகரிக்கிறது, அந்த மாதிரி நிறைய காரணங்களால் இந்த விந்தணு உற்பத்தி வந்து குறையா குறைபாடு வந்து இருக்குது. ஸோ இது இன்றைக்கி நிறையா பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. இதனால் குழந்தை பிறக்கிறது வந்து தாமதமாகுது. இந்த மாதிரி நிறைய மன உளைச்சலுக்கும் என்ன ஆகுதாங்க இதனால் ஆகுறாங்க. ஸோ இப்போது இந்த விந்தணு குறைபாடை சரி பண்ணுறதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, பொதுவாக நம்ம மூளையிலிருந்து ஹைப்போதாலமஸ் அப்படிங்கிற இடத்துலேருந்து சுரக்கக்கூடிய அந்த சுரப்பி வந்து சரியாக சுரந்து அது ரத்தத்தில் கலந்து நம்மளுடைய விதைப்பையை அடைந்தால் இந்த விந்தணு வந்து சுரந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த மூளையில் சுரக்கக்கூடிய இந்த சுரப்பியில் வந்து ஏதாவது ஒரு குறைபாடு இருக்குது, இந்த சுரப்பி சரியாக சுரக்கலை அப்படின்னாலும் இந்த விந்தணு உற்பத்தி வந்து குறைவாக இருக்கும். அது போக உடம்புல ஏற்ப ஏற்படக்கூடிய இந்த ஹார்மோன் மாற்றங்கள், ஹார்மோன் இம்பேலன்ஸ், இந்த ஹார்மோன் சரியாக இயங்காத இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த விந்தணு உற்பத்தி வந்து குறைபாடாக இருக்கும். ஸோ இதெல்லாம் சரி செய்கிறதுக்கு யோகாவில் வழி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வழி இருக்குது. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த பயிற்சிகளை தொடர்ச்சியாக செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா இதில் நல்ல ஒரு மாற்றம் வந்து கிடைக்கும். இந்த பயிற்சி வந்து வெறும் அஞ்சு நிமிஷத்தில் வந்து நீங்கள் பண்ணிடலாம். இதை வந்து தினமும் பயிற்சி பண்ணணும். ஸோ இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது ஒரு பத்து நிமிஷம் ஆகலாம் இந்த பயிற்சியை பார்க்குறதுக்கு. ஆனால் அந்த பயிற்சியை ஒரு தடவை பார்த்துட்டு நீங்கள் இதை தொடர்ச்சியாக செஞ்சுட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் என்ன பண்ணிடலாம், தினமும் செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ இந்த பயிற்சியை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா அர்த்த சிரசாசனம். சிரசாசனம்லாம் எனக்கு தெரியும், நான் தலைகீழாக நிற்பேன், நான் பயிற்சி பண்ணியிருக்கேன், நான் யோகாலாம் செய்கிறேன் அப்படிங்கிறவங்க நீங்கள் சிரசாசனம் வந்து செவுத்தில் போடலாம், இல்லை யாதோ யாரோட உ உதவியோடு நீங்கள் செய்யலாம். இல்லை உங்களுக்கு வந்து வெளியிலே நான் சிரசாசனம் போடுவேன் அப்படிங்கிறவங்க நீங்கள் சிரசாசனம் போடலாம். போட முடியாதவங்க இந்த அர்த்த சிரசாசனத்தை நீங்கள் செய்யணும். ஸோ இந்த சிரசாசனம் செய்யும்போது தலைக்கு போகக்கூடிய ரத்தோட்டம் வந்து நல்லாயிருக்கும். அதனால் மூளையில் சுரக்கக்கூடிய அந்த சுரப்பிகள் வந்து நல்லா சுரக்கும். ஸோ மாஸ்டர் கிளாண்டை வந்து நம்ம சரி பண்ணிட்டோம் அப்படின்னாலே உடம்புல வந்து நிறையா பிரச்சனைகள் வந்து நமக்கு என்ன ஆகும், சரியாகும். ஸோ இந்த அர்த்த சிரசாசனம் போடுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், இந்த மாதிரி முதல்ல வஜ்ராசனத்தில் உட்கார்ந்து ஆரம்பிங்க. இல்லை எனக்கு வஜ்ராசனம் போடுறது கடி கடினமாக இருந்தால் நீங்கள் முட்டாங்கால் போட்டு இந்த நின்றுட்டு ஸோ இந்த பயிற்சியை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், ஆரம்பிக்கலாம். ஸோ என்ன பண்ணுங்கள், முதல்ல இந்த மாதிரி உங்களுடைய கைகளை இந்த மாதிரி உங்களுடைய கை எல்போவை இந்த மாதிரி தரையில் வைக்கணும். உங்களுடைய கை விரலை வந்து என்ன செய்யணும், இந்த மாதிரி நல்லா கோர்த்து வச்சுக்கணும். இந்த எல்போ வந்து பார்த்திங்கன்னா மடக்கி வச்சிங்கன்னா ஒரு ஒரு கையோட இந்த விரல் நீள அளவில் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
எவ்வளோ அகலம் வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு சரியாக தோள்பட்டை அளவு இடைவெளி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி இதில் நீங்கள் விரிப்பி ஏதாவது வச்சு தான் பண்ணணும். நம்ம போ போன பதிவிலே நம்ம சொல்லியிருப்போம், நீங்கள் சிரசாசனா போடும்போது வெறும் தரையில் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி மேட் இருந்துச்சுன்னா அதை ஒரு ரெண்டு மடிப்பாக மடிச்சுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் தலைக்கு மட்டும் ஒரு டவலோ பெட்ஷீட்டோ மடித்து இந்த தலை வந்து தரையில் நான் அழுத்தாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி கையை லாக் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ வச்சுட்டு இந்த கைகளுக்கு நடுவில் தான் வந்து உங்கள் தலை இருக்கணும். கை மேலே வந்து தலையை ஏற்றக்கூடாது. ஸோ தலையை இந்த மாதிரி வைக்கணும். ஸோ வச்சதுக்கப்புறம் இந்த கை எல்போவில் நல்லா பேலன்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ எல்போ தான் உங்களுக்கு வந்து பேலன்ஸ் கொடுக்கும். ஸோ இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா மெதுவாக என்ன பண்ணணும், அப்படியே உங்கள் முட்டியை மட்டும் மெதுவாக அந்த மாதிரி தூக்கி நேராக வைக்கணும். ஸோ வச்சதுக்கப்புறம் லேசாக அந்த மாதிரி முன்னாடி நடந்து வரணும். இதில் ஆரம்பத்தில் அப்படியே ஒரு பத்து வினாடி இருக்கணும். One two three four five six seven eight nine ten. முதல்ல நீங்கள் முட்டியை தான் கீழே வைக்கணும். அப்புறமா அப்படியே வஜ்ராசனா உட்காந்து ஜஸ்ட் ஒரு ஃபார்வர்ட் பெண்ட். ஸோ உடனே எந்திரிக்க வேண்டாம். ஒரு பத்து வினாடி இந்த சசங்காசன நிலையில் நீங்கள் உட்காந்துட்டு அப்புறமா எந்திங்க. கழுத்தில் எனக்கு வலிக்கிற மாதிரி இருக்குன்னா நீங்கள் கழுத்துக்கு வந்து என்ன பண்ணணும், சின்னதாக ஒரு வார்ம் அப் மாதிரி நீங்கள் கழுத்துக்கு செய்யணும். இந்த அர்த்த சரசாசனத்தை நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு பத்து வினாடியில் ஒரு மூணு தடவை செய்யுங்க. ஒரு ஒரு வாரம் ஒரு பத்து நாள் நல்லா செஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், இதே அர்த்த சரசாசன நிலையில் நீங்கள் ஒரு முப்பது வினாடி ஒரு இரண்டு தடவை செஞ்சால் போதும். காலையில் செய்யுங்க, வெறும் வயிற்றுல செய்யுங்க. சாயங்காலம் வந்து இந்த பயிற்சிகளை வந்து செய்ய வேண்டாம். காலையில் செஞ்சால் தான் உங்களுக்கு ஸோ நீங்கள் தூங்கும்போது உங்களுக்கு சுரக்கக்கூடிய சில சுரப்பிகள் வந்து என்ன இருக்கும், சரியாக வந்து சுரக்கும். அடுத்து பார்க்கக்கூடிய பயிற்சி ஏகபாத ஏக ஹஸ்த மார்ஜாரி ஆசனா. இது வந்து என்ன அப்படின்னா உங்களுடைய ஹார்மோன் வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இது என்ன பண்ணால் இந்த மாதிரி நீங்கள் கேட் போஸுக்கு வரணும். உங்களுடைய கால் முட்டி அப்புறம் உங்களுடைய கை எல்லாமே தோள்பட்டை அளவு இடைவெளி இருக்கணும். பின்னாடி உங்களுடைய கால் பாதத்துக்கும் தோள்பட்டை அளவு இடைவெளி இருக்கணும். இந்த கைக்கும் இந்த முட்டிக்கும் என்னென்னா உங்களுடைய தோள்பட்டைக்கும் இடுப்புக்கும் என்ன இடைவெளி இருக்கோ அதே இடைவெளி இங்கே வச்சுக்கணும். அதே மாதிரி அடுத்த பக்கம். ஸோ இந்த கேப் எல்லாமே நீங்கள் என்ன செய்யணும், சரியாக வச்சுக்கணும். ஸோ வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணால் ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு தடவை நீங்கள் என்ன செய்யணும், இந்த மார்ஜாரி மூமெண்ட்ஸ் பண்ணணும். அதாவது மேலே பார்க்கணும், முதுகை வந்து நல்லா உள்ளே வளைக்கணும். திரும்ப அப்படியே குனிஞ்சி நல்லா உள்ளே பார்க்கணும், முதுகை நல்லா வெளியில் வளைக்கணும், ஹஞ்ச் பண்ணணும். ஸோ இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா மெதுவாக ஒரு அஞ்சு தடவை பண்ணணும்.
ஸோ இந்த மாதிரி மார்ஜாரி மூமெண்ட் வந்து நீங்கள் பண்ணணும். ஸோ இது பண்ணினதுக்கு அப்புறம் முதுகை நேராக வச்சுக்கோங்க. நேராக வச்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ ஒரு கை ஒரு காலை வந்து நீங்கள் நீட்டணும். அது ஆப்போசிட் பண்ணணும், எதிர் எதிர் பக்கம் தான் பண்ணணும், ஒரே பக்கம் பண்ண வேண்டாம். இப்போ என்ன பண்ணணும், இப்போ நான் இடது காலை நீட்டுறேன் அப்படின்னா அப்படியே என்ன பண்ணணும், வலது கையை நீட்டணும். இந்த கையெல்லாம் மடக்கக்கூடாது, அப்படியே நேராக வச்சுருக்கணும். One two three four five six seven eight nine ten. Relax. So கை முட்டி அதே இடத்துல வச்சிடணும். அந்த டிஸ்டன்ஸ் வந்து நீங்கள் மாற்றக்கூடாது. அதே மாதிரி அடுத்த பக்கம் இப்போ இடது கை வலது கால் ரொம்ப மேலே தூக்கணும்னு இல்லை, நீங்கள் சும்மா நேராக வச்சுருந்தாலே போதும். One two three four five six seven eight nine ten. Relax. நீங்கள் இந்த மாதிரி கையை தூக்கும்போது கொஞ்சம் பேலன்ஸ் எனக்கு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் தேவைப்பட்டால் இன்னொரு காலோட பாதத்தோட விரலை வந்து நீங்கள் இந்த மாதிரி மடக்கி வச்சுக்கலாம். இப்போ விரலை ஃப்ளாட்டாக போட்டிருப்போம் இல்லையா, இதை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், விரலை இந்த மாதிரி வச்சுக்கிடலாம். நல்லா மூச்சு இழுத்து விடணும். எனக்கு இந்த ஒரு கை ஒரு காலை வந்து தூக்குறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறவங்க என்ன பண்ணணும்னா, முதல்ல நீங்கள் காலை மட்டும்தான் தூக்கணும். ஸோ இதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், நல்லா ஒரு பத்து நாள் வந்து இதை நல்லா பயிற்சி பண்ணணும். ஸோ ஒரு காலை மட்டும் தூக்கி ஒரு பத்து வினாடி நிப்பாட்டி வைக்கணும். அதே இடத்துல வச்சுட்டு திரும்ப அடுத்த காலை தூக்கி நீட்டணும். ஸோ இதை வந்து நீங்கள் நல்லா என்ன செய்யணும், பயிற்சி பண்ணணும். ஸோ பயிற்சி முடித்ததுக்கப்புறம் அப்படியே வஜ்ராசனா ஒரு தடவை அப்படியே முன்னாடி குனிஞ்சுக்கோங்க. ரிலாக்ஸ். நல்லா மூச்சு இழுத்து விடணும். இப்போ மூளைக்கு போகக்கூடிய ரத்தோட்டத்தை வந்து சரி பண்ணி அதில் இருக்கக்கூடிய சுரப்பியை வந்து சுரக்கிறதுக்கு நம்ம தூண்டுற பயிற்சி அர்த்த சரசாசனா பார்த்தோம். அப்புறம் நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ், இந்த ஹார்மோனை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக அந்த ஏகஹஸ்த ஏகபாத மார்ஜாரி பார்த்தோம். ஸோ இப்போது இந்த நம்மளுடைய ஆண் அந்த விதைப்பை ப்ராஸ்டேட், நம்முடைய மூலாதார சக்கரம், சுவாதிஷ்டான சக்கரம், இந்த ரெண்டு சக்கராவையும் தூண்டுறதுக்கான ஒரு பயிற்சியை பார்க்க போகிறோம். இந்த பயிற்சி உங்களுடைய இந்த ஆணுறுப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே என்ன செய்யும், கண்டிப்பாக சரி பண்ணும். ஸோ இது வந்து ஒட்டியான பந்தா அப்படிங்கிற ஒரு நல்ல பயிற்சி. ஸோ இந்த ஒட்டியான பந்தா என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் காலையில் வெறும் வயிற்றுல தான் இந்த பயிற்சியை பண்ணணும். இது என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுடைய மூச்சு காற்றை ஃபுல்லாக வெளியில் விட்ட நிலையில் நம்மளுடைய வயிறை வந்து என்ன செய்யணும், நல்லா உள்ளே இழுக்கணும். நான் அந்த பயிற்சி எப்படி செய்கிறதுன்னு வந்து செஞ்சு காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி சப்பனக்கால் போட்டு உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு உங்களுடைய ரெண்டு முட்டியையும் இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. எனக்கு பத்மாசனாலாம் போட முடியும், பத்மாசனா போடு போடுற முடிகிறவங்க பத்மாசனா போட்டு கூட இந்த பயிற்சியை செய்யுங்க. இந்த மாதிரி போட்டுட்டு கால் முட்டியை வந்து பிடிச்சிக்கணும். ஸோ பிடிச்சதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா, நல்லா மூச்சு காற்றை வெளியே விடணும். ஸோ வாய் வழியாகவும் மூக்கு வழியாகவும் என்ன பண்ணணும், நல்லா மூச்சை வெளியில் விடணும்.
ஸோ முழுமையாக விட்டதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னா இந்த வயிறோட இந்த தசைகளை உள்ளே இழுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா மூச்சு இழுத்து விடணும். மூச்சை இழுத்து விட்டுட்டு திரும்ப ஒரு தடவை பண்ணணும். இந்த உட்டியானா பந்தா பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த உட்டியானா பந்தத்தை முதல்ல நல்லா பழகுங்க. ஒரு வாரம் பழகி முடித்ததுக்கப்புறம் நீங்கள் இந்த உட்டியானா பந்தம் பண்ணும்போது அஸ்வினி முத்ரா அப்படிங்கிறது சேர்த்து பண்ணணும். அதாவது உங்களுடைய மல துவாரம் அந்த ஏனஸை வந்து என்ன செய்யணும்னா நீங்கள் நல்லா என்ன பண்ணணும், சுருக்கணும். முதல்ல அப்போ என்ன செய்யணும், உங்களுடைய மல துவாரத்தை அந்த ஏனஸை நல்லா சுருக்கணும். சுருக்குனதுக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மூச்சை வெளியில் விட்டுட்டு ஏனஸை சுருக்கணும். சுருக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், இந்த வயிறை நல்லா உள்ளே இழுக்கணும். அதுக்கப்புறமா மெதுவாக ரிலீஸ் பண்ணிடணும். ஸோ இப்போது நம்ம பார்த்த இந்த பயிற்சியை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த விந்தணு குறைபாடு வந்து சரியாயிரும். வேறு ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த பயிற்சியிலே வந்து என்ன செய்யும், நிச்சயமாக வந்து சரியாகும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பல தகவலுடன் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.